Sun Stylish Fashion நிற்கிறோம். எதிர்வரும் முதலாம் தேதியிலிருந்து மூன்றாம் தேதி வரைக்கும் பெண்களுக்கான Denim Jeans அஞ்சு பட்டன் வச்ச Denim Jeans ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு தரப்போயினம். Office Jeans வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு தரப்போயினம். மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் விற்கிற மாடல் ஃப்ராக் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐம்பது வீதம் விலைக்கழிவில் வந்து உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு நீங்கள் தரப்போயினம். சகல விதமான ஆடைகளுக்கு வந்து இருபது வீதம் விலைக்கழிவு தரணும். முதலாம் தேதியிலிருந்து மூன்றாம் தேதி வரைக்கும் இருக்கிற இந்த ஆஃபரை வந்து நழுவிடாங்க.
எங்களோட இந்த கடை ஓப்பன் பண்ணி ஒரு மாதம் நிறைவு. மெட்டீரியல் குவாலிட்டி எல்லாம் பார்க்கலாம், ஹை குவாலிட்டி தாராளமாக இருக்குது. லிமிட்டெட் ஸ்டாக்குன்ற மாதிரி இல்லை இந்த முறை.
இல்லை, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெட்டிங் சீசன், அதாவது வந்து வெட்டிங் திருமண நாட்கள் வந்து அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி ஒயிட் கலரில் வந்து இந்த கிறிஸ்டியன் பிரைடல் ஃப்ராக் வந்து இருக்குது. இந்த மாதிரி வந்து லெஹங்கா எல்லாமே இருக்குது பாருங்க. இந்த வெட்டிங்குக்கு தேவையான முகூர்த்தப்பட்டு சாரி எல்லாமே இங்கே இருக்குது. ரைட் ரைட் இந்த பாருங்க, இந்த மாதிரி பட்டு சாரி எல்லாமே இருக்குது.
இது வந்து மீடியத்துலேருந்து டூ எக்ஸ்எல் முடியும். ஏழாயிரத்தி தொள்ளாயிரம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது.
ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு தர்றாங்க இந்த மாதிரி மாடல் ஃப்ராக். இந்த ஃபேன் சாரி எல்லாம் என்ன விலை போகுது?
இதெல்லாம் வந்து நாலாயிரத்தி தொள்ளாயிரம்.
இந்த மாதிரி ஷோகோ ஜீன்ஸ் இருக்கு. அன்லாக் பிராண்டுண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய் கொடுக்குறாங்க.
அன்லாக் வந்து
இந்த மாடல் ஃப்ராக் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆஃபர் ஐட்டம் ஐம்பது வீதம் விலை கழிவில் போகுது. இந்த மாதிரி அக்கோபா லேஸில் ஃபுல்லாக டாப் இருக்குது, எல்லாம் விதம் விதமான டாப். இதில் இருக்கிறெல்லாம் வந்து பெண்களுக்கான ஆஃபீஸ் ப்ளவுஸ். வணக்கம், நாங்களும் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் Sun Stylish Fashion நிற்கிறோம். Sun Stylish Fashion எங்கே இருக்குன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் கேகேஎஸ் வீதியிலே இருக்குது. அதாவது வந்து கேகேஎஸ் வீதியில் தெரியும் இந்து கல்லூரி, ஹிந்து காலேஜ் உங்களுக்கு தெரியும். ஹிந்து காலேஜுக்கு அருகாமையிலே தான் இருக்குது. அதாவது ஹிந்து காலேஜ் வந்து கிட்டத்தட்ட ஒரு யாழ்ப்பாணம் போகிற தூரத்தில் வந்து ஒரு நூற்றி ஐம்பது மீட்டர் தூரத்திலே இருக்குது. எதிர்வரும் முதலாம் தேதியிலிருந்து மூன்றாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து ஆஃபர் வழங்க போயினா பெண்களுக்கான Denim Jeans வந்து, அதாவது அஞ்சு பட்டன் வச்ச Denim Jeans வந்து எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு தரப்போயினம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் பெண்களுக்கான Office Jeans, Office Jeans வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு தரப்போயினம். Office Jeans எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பதிமூன்று வெரைட்டி, அதாவது பதிமூன்று மாடலில் வந்து இருக்குது. அதுவும் வந்து ஹை குவாலிட்டியான மெட்டீரியலில் வந்துருக்கு. மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் விற்கிற மாடல் ஃப்ராக் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐம்பது வீதம் விலைக்கழிவில் வந்து உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு நீங்கள் தரப்போயினம். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இருக்கிற சகல விதமான ஆடைகளுக்கு வந்து இருபது வீதம் விலைக்கழிவு தரணும். முதலாம் தேதியிலேருந்து மூன்றாம் தேதி வரைக்கும் இருக்கிற இந்த ஆஃபரை வந்து நழுவிடாங்க. இப்போ வந்து நாங்கள் என்னென்ன விதமான ஆடைகள் இங்கே விலைக்கழிவில் வந்திருக்குன்னு பார்க்க போகிறோம். குறிப்பாக ஒரு விஷயம் சொல்லி ஆகணும், மாதம் மாதம் முதற்கிழமை வந்து இந்த மாதிரி அதிகமான ஆஃபரில் வந்து ஆடைகள் காத்திருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒவ்வொரு மாதமும் வந்து இந்த மாதிரி ஆஃபரில் அதிகமான ஆடைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கும். இப்போ நாங்கள் இன்றைக்கு இந்த மாதம் வந்து ஆஃபரில் இருக்கிற ஆடைகளை பார்க்க போகிறோம். அதையும் குறிப்பாக வந்து பெண்களுக்கான Denim Jeans, அதே நேரம் வந்து Office Jeans, மற்ற ஃப்ராக் என்னென்ன கலர் கோடில் இருக்குது, என்னென்ன டிசைனில் இருக்குன்னு நான் பார்க்க போகிறோம். மறக்காம சேனலில் புதுசாக பார்க்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வாழி போகலாம். நாங்கள் இப்போ கடைக்குள்ளே போக போகிறோம். இங்கே வந்து கொள்வனம் செய்கிற ஆடைகள் அத்தனைக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சகல விதமான ஆடைகளுக்கும் வந்து கார்டு பேமெண்ட் செய்து பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கும். கார்டு பேமெண்ட் இங்கே அவைலபிளாக இருக்குது. நாங்கள் இப்போ கடைக்குள்ளே போயிட்டு வந்து பார்ப்போம். நாங்கள் கடைக்குள்ளே வந்துட்டோம். பாஸ் நிற்கிறார். வணக்கம் பாஸ்.
வணக்கம்.
வணக்கம். இந்த மாதம் வந்து என்ன மாதிரி நீங்கள் ஆஃபர் கொடுக்குறீங்க? என்ன மாதிரி?
ஓ நவம்பர் மாதம் வந்து முதலாவது கிழமை அது ஸ்பெஷலாக நாங்கள் ஃபர்ஸ்ட் சாட்டர்டே நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்கிறோம்.
ம்
எங்களோட இந்த கடை ஓப்பன் பண்ணி ஒரு மாதம் நிறைவு.
ம்
ஸோ நாங்கள் எங்களோட ஒரு ஐடியா ஒன்று இருக்குது. ஒவ்வொரு மாதமுமே நாங்கள் ஒரு டிஸ்கவுண்ட் நாங்கள் கொடுத்து கொண்டு எங்களோட கஸ்டமர்ஸுக்கு நாங்கள் அது அப்படி செய்ய வேணும்னு சொல்லி.
ம்
அப்போ இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வார முதலாம் தேதி அந்த டெனிம் ட்ரௌசர்ஸ் எல்லாம் அந்த six button front pocket trousers ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறுரூவாயும், அதை விட ஸ்பெஷலாக வந்து ஆஃபீஸ் வேர் ட்ரௌசர்ஸ் இருக்குது. ஆஃபீஸ் வேர் ட்ரௌசர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதிமூணு மாடல் இருக்குது.
பெண்களுக்கான ம்
அது பேசிக்காக ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறுரூவாயில இருந்து ப்ரைஸஸ் ஸ்டார்டட் ஆகும்.
ரைட்.
மெட்டீரியல் குவாலிட்டியெல்லாம் பார்க்கலாம், ஹை குவாலிட்டி எல்லா இதையும் வந்து நீங்கள் வந்து பார்த்து செலக்ட் பண்ணி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் தாராளமாக இருக்குது, லிமிட்டட் ஸ்டாக்குன்ற மாதிரி இல்லை. இந்த முறை நீங்கள் தாராளமாக தேவையானதை எடுத்துக்கொள்ளலாம்.
இல்லை, ஆ ரைட் ரைட். ம்
அதையும் விட ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இப்படியான இந்த மாடல் ஃப்ராக்கள் இருக்குது தானே, இந்த இதில் இருக்கிற இப்படி மாடல் ஃப்ராக்கெல்லாம்.
இந்த மாதிரி மாடல் ஃப்ராக்கள்.
எஸ், நார்மலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் மூவாயிரத்தி எண்ணூறுரூவா அடிச்சிருக்குது.
ம்
இது இந்த இப்படி ஃப்ராக்கெல்லாம் வந்து ஐம்பது வீதம் நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் கொடுக்குறோம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஐம்பது வீதம் விலை கொடுக்குறீங்க.
ஓ ஐம்பது வீதம் விலக்கழிவில் இப்படி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, மாடல் இருக்குது.
ம் நிறைய மாடலில் இருக்குது.
அதே போல் சில ப்ளவுசஸும் இருக்குது, அதுவும் வந்து ஐம்பது வீத ஆஃபரில் இருக்குது.
ரைட். ம்
மாடல் அந்த ஆஃபீஸ் வே பண்ணக்கூடியதான ப்ளவுசஸும் இருக்குது.
அதே நேரம் இங்கே இருக்க சகல விதமான பொருட்களுக்கும் எத்தனை வீதம் டிஸ்கவுண்ட்?
நார்மலாக இருபது வீத டிஸ்கவுண்ட் இருக்குது.
இருபது வீதம் டிஸ்கவுண்ட் கொடுக்குறீங்க. ரைட். நாங்கள் இப்போ ஒட்டுமொத்தமாக பார்க்க போகிறோம். கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து சகல விதமான ஆடைகளும் வந்து இப்போ வச்சுக்கிறீங்க, காட்சிப்படுத்துறீங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர் தான் பாய்ஸ் கேர்ள்ஸ் கிட்ஸுக்குன்னு சொல்லி பிரிச்சிருக்காங்க.
இருக்கு.
என்ன ரைட். இப்போ நாங்கள் இந்த ஆஃபரில் போகிற ஆடைகளை குறிப்பாக பார்க்க போகிறோம். அதுவும் வந்து கேர்ள்ஸுக்கான Denim Jeans, அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் Office Jeans. என்ன ரைட். நாங்கள் இப்போ போயிட்டு பார்ப்போமா. இப்போ நாங்கள் பார்க்க போகிறோம் கிரவுண்ட் ஃப்ளோரில் என்னென்ன ஆடைகள் இருக்குன்னு பார்க்க போகிறோம். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெண்களுக்கான Denim Jeans, அதே மாதிரி Office Jeans, இந்த மாடல் ஃப்ராக், இந்த ஐட்டம் தான் பார்க்க போகிறோம். கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சகல விதமான ஆடைகளும் இருக்குது. என்ட்ரன்ஸில் வந்தீங்கன்னு சொன்னால் இதில் ஹேண்ட்பேக் இருக்குது. அதே நேரம் இந்த சென்ட் போத்தல்கள் இந்த ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது. இதில் இருக்கிற வந்து நார்மல் மாதிரி ஹேண்ட்பேக். இந்த செக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிராண்டானது, என்ன ஃபங்க்ஷனலுக்கு கொண்டு போகிறதுக்கு ஏற்ற மாதிரி பெண்களுக்கான ஹேண்ட்பேக் இருக்குது. இந்த சாண்டில்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெட்டிங்குக்கு போடுற மாதிரி சாண்டில்ஸ். அதாவது இப்போ வந்து வெட்டிங் சீசன் வந்துருக்கு. நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே அந்த நிறைய கலெக்ஷன் இருக்குது. என்ன இந்த மாதிரி கல் வச்சு பதிச்ச சாண்டில்ஸ் எல்லாமே இருக்குது. இந்த சாண்டில்ஸ் எல்லாம் நீங்கள் வாங்கணும்டா தேடி தெரியறதுக்குள்ள நேரே இங்கே வரலாம். Sun Stylish Fashion. இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் சகல விதமான ஆடைகளும் வாங்கி கொண்டு போகலாம். அதுவும் வந்து மாடலான ஆடைகள், ஹை குவாலிட்டியான மெட்டீரியல் வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய இருக்கும். தம்பி தான் எங்கள்கிட்ட வந்து எல்லா ஆடைகளும் எடுத்து காட்ட போகிறார். வணக்கம் தம்பி.
வணக்கம்.
வணக்கம். போன முறை காணொலியில் வந்திருந்தவர் வந்து நாங்கள் இப்போ இந்த சகல விதமான ஆடைகளும் பார்க்க போகிறோம். அதிலே வந்து குறிப்பாக ஆஃபர் பார்க்க போகிறோம். என்ன இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெட்டிங் சீசன், அதாவது வந்து வெட்டிங் திருமண நாட்கள் வந்து அதிகமாக இருக்குது.
யோ
இந்த மாதிரி ஒயிட் கலரில் வந்து இந்த கிறிஸ்டியன் பிரைடல் ஃப்ராக் வந்து இருக்குது. இங்கே இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கலர்லேயும் வந்து பிரைடல் ஃப்ராக் இருக்குது. இந்த மாதிரி வந்து லெஹங்கா எல்லாமே இருக்குது பாருங்கள். மாடர்னான த்ரெட் ஒர்க் செஞ்சு இந்த மாதிரி ஃபுல்லாக நல்ல ஃப்ளாட்டான லெஹங்கா எல்லாமே இருக்குது. நீங்கள் இங்கே வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கேயும் வந்துருக்கு லெஹங்கா. என்ன இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் லெஹங்கா இருக்குது. இது வந்து வெல்வெட்டில் வருது இந்த மாதிரி லெஹங்கா. இது வந்து நல்ல ஃபுல்லாக ஃப்ளாட்டான லெஹங்கா வந்து. அதே மாதிரி சாரி ஐட்டம், இந்த வெட்டிங்குக்கு தேவையான முகூர்த்தப்பட்ட சாரி எல்லாமே இங்கே இருக்குது. நீங்கள் வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். இதில் நாங்கள் சும்மா சாம்பிளாக காட்டிக்கொள்கிறோம்.
அதே மாதிரி இப்போ நான் கேர்ள்ஸுக்கு மட்டுமான்னு பார்த்தா இல்லை, அதே மாதிரி பாய்ஸுக்கும் இருக்குது. இதில் நீங்கள் பார்க்கலாம் குருதா ஐட்டம், மேலே வந்து குருதா ஐட்டம் இருக்குது. அதே மாதிரி ஹோட் ஷூட் இருக்குது, ஹோட் ஷூட் இருக்குது. நீங்கள் வந்து இங்கே பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். இது எல்லாத்துக்கும் வந்து என்ன டிஸ்கவுண்ட் கொடுக்குறீங்க?
டுவெண்ட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் இருக்குது.
டுவெண்ட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் கொடுக்குறீங்க. அடிச்ச விலையிலேருந்து இருபது வீதம் டிஸ்கவுண்ட்.
இருபது Discount.
Right right. இதில் வந்து நீங்கள் பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். வெட்டிங்கு கேட்ட கலெக்ஷன்கள் இருக்குது. அதே மாதிரி வந்து அந்த பக்கம் வந்து டாப் ஐட்டங்கள் வந்துருக்கு.
ஓ, டாப் Salwar
பார்ப்போம். த்ரீ பீஸ் Salwar செட் வந்து புதுசாக வந்திருக்குன்னு சொன்னார்.
புதுசாக வந்திருக்கு.
பார்ப்போம். த்ரீ பீஸ் Salwar செட் இந்த மாதிரி புதுசாக வந்த Salwar செட் என்ன சைஸில் இருக்குது தம்பி? இது வந்து
இது வந்து மீடியத்துலேருந்து டூ எக்ஸ்எல் மட்டும் இருக்குது.
சைட் ஓப்பன் லைனிங் வச்சிருக்கு துணி. பேண்ட் வந்து இந்த மாதிரி ப்ளூ கலரில் வருது. என்ன நல்லா இருக்கு கலராக. நெஞ்சு பாருங்க. ஷோல் வந்து இந்த மாதிரி கோல்டு ஜாரி வச்சு ஃப்ளோரா சோலில் வந்துருக்கு. நல்லா இருக்குது இந்த Salwar. இதெல்லாம் வந்து என்னென்ன சைஸ் இருக்குது தம்பி?
இது வந்து மீடியத்துலேருந்து டூ எக்ஸ்எல் மட்டும் இருக்குது.
மீடியத்துலேருந்து டூ எக்ஸ் வந்து கலர் கோட் வந்து வேறு வேறு இருக்கா?
இல்லை, வேறு டிசைன்.
டிசைன் நிறைய டிசைனில் இருக்கா? நல்லா இருக்குது மெட்டீரியல். என்ன பில்லு தம்பி இது வந்து?
ஐயாயிரத்தி தொள்ளாயிரம்.
ஐயாயிரத்தி தொள்ளாயிரம்.
தொள்ளாயிரம். ஓ, அதுலேருந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் இருக்குது.
அதுலேருந்து இருபது வீதம் டிஸ்கவுண்ட் இருக்கும்.
ஓ,
நிறைய Salwar இருக்குது. இதில் பார்க்கலாம். வந்து நாங்கள் சும்மா சாம்பிளுக்கு ஒன்று உடைச்சிக்கானே கண்ணை பறிக்குது. நல்லா இருக்குது. அந்த ஷேடர் கலர் அடிக்க நான் டபுள் ஷேடர் நல்லா இருக்குது. நல்லா பீகோ கலரில் ஃபுல்லாக த்ரெட் ஒர்க் செஞ்சு இதுவும் வந்து பேண்டின் கலர் வித்தியாசம் இந்த மாதிரி ரேட்டில் வருது.
தான் ஜீன்ஸ்.
கண்ணை பறிக்குது அந்த கண்ணை கலர்.
இது வந்து
ஷோல் வந்து இந்த மாதிரி கோல்டில் சின்ன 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 ஜரி வச்ச ஒர்க்கில் இருக்குது ஃபுல்லாக. இது வந்து கண்ணை பறிக்குது அப்படி இருக்குது. இதுவும் என்ன விலை தம்பி போகுது?
ஏழாயிரத்தி தொள்ளாயிரம்.
ஏழாயிரத்தி தொள்ளாயிரம். அதுலேருந்து இருபது தான் டிஸ்கவுண்ட் தருவீங்க.
இருபது டிஸ்கவுண்ட் இருக்கு.
ம் இதில் வந்து நிறைய கலர் கோடில் இருக்குது. நாங்கள் சும்மா சாம்பிளுக்கு கொஞ்சம் Salwar ஓப்பன் பண்ணி காட்டுறோம். இந்த மாதிரி ஃபுல்லாக நெக்குக்குள்ள த்ரெட் ஒர்க், கை முக்கா கையாக கையிலையும் ஒர்க் பண்ணிக்காங்க. சைட் ஓப்பன் லைனிங்கை காணில. சைட் ஓப்பன் இந்த மாதிரி கீழேயும் வந்து த்ரெட் ஒர்க் கொடுத்து பேண்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சேம் கலர்லேயே இந்த மாதிரி கோல்டு கோல்டு லைன்ஸ் வச்ச மாதிரி இந்த மாதிரி சேம் கலர்லேயே வருது. இதெல்லாமே வந்து என்ன ப்ரைஸில் போகுது தம்பி? ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா.
ஏழாயிரத்தி தொள்ளாயிரம்.
நல்லா இருக்குது. மெட்டீரியல் நல்லா இருக்குது. என்ன ப்ரைஸுக்கு ஓகே, மெட்டீரியல் நல்லா இருக்குது. இதில் என்னென்ன சைஸ்லேருந்து இருக்குது தம்பி? இந்த மாதிரி மீடியத்துலேருந்து டூ எக்ஸ்எல் மட்டுமே இருக்குது.
இதுக்கும் மீடியத்துலேருந்து டூ எக்ஸ்எல் மட்டுமே இருக்குது.
விதம் விதமாக இருக்குது Salwar. புது மாடல் சல்வார்கள் விதம் விதமாக இருக்குது. கலர் நல்ல நல்ல கலர்லாம் வந்துருக்கு. எல்லாத்தையும் எடுத்து ஓப்பன் பண்ணி காட்டணும்னு சொன்னால் காணொலி நீண்ட காணொலி. அப்புறம் நீங்கள் வந்து நேராக எடுத்துக்கொள்ளுங்க. அடுத்தது என்ன, இங்கே மேலே வந்து லெஹங்கா இருக்குது. இந்த லெஹங்கா எல்லாம் மெட்டீரியல்லாம் இருக்குது. மெட்டீரியல்லாம் வரும். இதெல்லாம் இதெல்லாம் மெட்டீரியலில் வரும். நீங்கள் வந்து தச்சு எடுத்துக்கொள்ளணும். இந்த மாதிரி லெஹங்கா இப்படியே காட்டிக்கொள்கிறோம். லெஹங்கா வந்து இந்த மாதிரி வரும். நல்ல ஃப்ளாட்டாக வருது. ஃபுல்லாக த்ரெட் ஒர்க், சீக்வன்ஸ் ஒர்க், இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் எல்லாம் செஞ்சுக்காங்க. நல்லா இருக்கு. என்ன இதில் வந்து ஷோல் வந்து இந்த மாதிரி தான் வரும். நெட்டில் வருது ஷோல். இந்த லெஹங்காலாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் முப்பத்தி ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவாய்க்கு வந்திருக்கு இந்த லெஹங்கா. முப்பத்தி ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா. இதில் நிறைய லெஹங்காவில் இருக்குது, கலர் கோடில் இருக்குது. நாங்கள் சாம்பிள் காட்டிக்கொள்கிறோம் வெட்டிங் சீசனோடைய. இந்த மாதிரி லெஹங்கா இருக்குது, பார்ட்டி ஃப்ராக் இருக்குது. இதில் அடுத்தது வந்து நாங்கள் இங்கே பார்க்க போகிறது இதை வந்து ஆஃபரில் போகிறது ஆஃபரில் போகிற ஃப்ராக் அந்த ஐம்பது வீதம் விலக்கழிவில் போகிறது.
ஃப்ராக் ஆஃபரில் போகிறது ஐம்பது வீதம்.
இந்த மாதிரி மாடல் ஃப்ராக் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐம்பது வீதம் விலக்கழிவில் போகிற மாடல் ஃப்ராக் மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா போகிற மாடல் ஃப்ராக் வந்து ஐம்பது வீதத்தில் உங்களுக்கு தர்றாங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு தர்றாங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது.
இந்த மாதிரி மாடல் ஃப்ராக் என்ன மாடல் ஃப்ராக் எல்லாம் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் தராங்க. ஃபுல் கையில் வருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இதெல்லாம் ஐம்பது வீதம் விலைகளில் வருது இந்த மாதிரி மாடல் ஃப்ராக் எல்லாம்.
கலர்.
இதான் நாங்கள் சொன்ன மாடல் ஃப்ராக் ஐம்பது வீதம் விலைக்கழிவு. நீங்கள் எவ்வளோத்துக்கு முந்துறீங்களோ அவ்வளோத்துக்கு முந்திக்கொள்ளுங்க வந்து. அதே மாதிரி வந்து இது வந்து சாரி, அந்த முகூர்த்தப்பட்டு சாரி, ஃபர்ஸ்ட் லுக் சாரின்னு சொல்லி விதம் விதமான சாரி எல்லாமே இருக்குது. Wedding Collection நேரம் நாங்கள் இதில் சாம்பிளுக்கு சும்மா பட்டு சாரி ஓப்பன் பண்ணி காட்டுறோம். இந்த மாதிரி பட்டு சாரி வந்து எவ்வளோ மாதிரி போகுது பட்டு சாரி வந்து?
இது வந்து முப்பத்தெட்டு அஞ்சூறு.
முப்பத்தி எட்டு அஞ்சூறு. Right right. இந்த பாருங்க, இந்த மாதிரி பட்டு சாரி எல்லாமே இருக்குது. இந்த சாரி எல்லாம் வந்து வெட்டிங் முகூர்த்தப்பட்டு சாரிகள் வந்து இருக்குது. இதில் நிறைய சாரிகள் இருக்குது.
ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் நல்ல சாரி இருக்குது. இதுல எல்லாம் விலையிலும் இருக்குது. நீங்கள் வந்து கேட்டு எடுத்துக்கொள்ளலாம். இதெல்லாம் வந்து முகூர்த்தப்பட்ட சாரிகள், வெட்டிங் சீசன் அண்டபடியாக நாங்கள் இதை காட்டிக்கொள்கிறோம். இதில் வந்து நிறைய சாரி கலெக்ஷன் இருக்குது. பாய்ஸ் இந்த சப்பாத்து இதில் இருக்கிறது எவ்வளோ மாதிரி போதும் இது?
ம் இதெல்லாம் ஆறாயிரத்தி எழுநூறுவா வரும்.
ஆறாயிரத்தி எழுநூறுவா. இந்த மாதிரி கேஷுவல் ஷூ வந்து இருக்குது.
ம் இது வந்து ஒபிசு வந்து மூவாயிரத்தி முந்நூற்றம்பது வரும்.
ஆஃபீஸ் ஷூவும் இருக்குது. ஆஃபீஸ் ஷூ எவ்வளவு? மூவாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாய். இந்த ஆஃபீஸ் ஷூ இந்த மாதிரி மாடல்லாம் இருக்கா இல்லை வேறு மாடல் இருக்கா?
அங்கே இருக்கு வேறு மாடல் அதில். ஆ
இருக்கா மாடலில். இதில் வந்து பாய்ஸுனே கேர்ள்ஸுனே வாட்ச் இருக்குது, மணிக்கூடுகள் இருக்குது. வந்து பார்த்து ப்ரைஸ் போட்டிருக்காங்க. என்ன இதில் ஒவ்வொரு ஒரு ப்ரைஸில் இருக்குது.
ஆ
நீங்கள் வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. ரைட். இங்கே இருக்கலாம் ஃபேன்சி சாரி முழுக்க.
ஃபேன்சி சாரி. ஆ
இதில் இருக்கிற எல்லாமே ஃபேன்சி சாரி. ஃபேன்சி சாரி வேணும்னு சொல்லி ஃபங்க்ஷனுக்கு தான் கூடுதலாக பா ஃபேன்சி சாரி பார்ப்பாங்க. இந்த மாதிரி ஃபேன்சி சாரிகள் எவ்வளோ போகுது?
நாலாயிரத்தி எண்ணூறு.
நாலாயிரத்தி எண்ணூறு. இந்த மாதிரி ஃபேன்சி சாரிலாம் இருக்குது பாருங்கள். இந்த இது வந்து ப்ளவுஸ் பீஸில் வருது. அதே மாதிரி இதில் சின்னது அந்த பட்டி ஒன்று வருது இதில். அதே மாதிரி இதில் நிறைய கலர் கலரில் இருக்குது பாருங்கள் ஃபேன்சி சாரி. இந்த இந்த மாதிரி இந்த மாதிரி விதம் விதமான ஃபேன்சி சாரியெல்லாம் இருக்குது. ஃபேன்சி சாரி வாங்கணும்னு சொன்னால் வரலாம் இங்கே. ஃபங்க்ஷனுக்கு பாவிக்கிற ஃபேன்சி சாரி. இந்த ஃபேன்சி சாரியெல்லாம் என்ன விலை போகுது?
இதெல்லாம் வந்து நாலாயிரத்தி தொள்ளாயிரம்.
நாலாயிரத்தி தொள்ளாயிரம் அப்படி.
ஆ
இந்த ஃபேன்சி சாரியெல்லாம் நாலாயிரத்தி தொள்ளாயிரம் அப்படி போகுதான். இதில் விதம் விதமான ஃபேன்சி சாரியெல்லாம் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. இங்கே பாருங்கள். இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் பாய்ஸுக்குரிய shirt, T shirt, jeans item எல்லாமே இருக்குது.
shirt, T-shirt, jeans
என்ன ம் நார்மலாக வந்து இந்த மாதிரி டிஷர்ட் எல்லாம் என்ன விலை போகுது?
ரெண்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா, ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா வரும்.
எமரேட் பிராண்டில் வந்து டிஷர்ட் இருக்குது. இந்த மாதிரி ஃபுல் கை சாரி இந்த மாதிரி கொலர் வச்ச டிஷர்ட் இருக்குது. அதே மாதிரி வந்து இதில் இருக்க ஷர்ட் எமரேட் பிராண்டில் இந்த மாதிரி ஷர்ட் எல்லாம் இருக்குது.
ஷர்ட் எமரல்
பிளாக்ல இருக்குது, ஒயிட்ல இருக்குது, கலரில் இருக்குது பாருங்கள். இதில் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இதெல்லாம் வந்து எமரேட் பிராண்டில் ஷர்ட் எல்லாம் இருக்குது. இதில் இருக்க எல்லாம் வந்து Soko jeans.
சோகோ jeans Indian
Right right. இது பாய்ஸுக்குரிய ஷோகோ ஜீன்ஸ் இருக்குது பாருங்க.
சோகோ ஜீன்ஸ்.
இந்த மாதிரி ஷோகோ ஜீன்ஸ் இருக்குது. இந்த ஷோகோ ஜீன்ஸ் எல்லாம் என்ன விலை போகுது?
இது ரெண்டாயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா.
ரெண்டாயிரத்தி இந்த மாதிரி பேண்ட் எல்லாம் வந்துருக்கு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது.
முந்நூற்றம்பது
இந்த பேண்ட் இது வந்து ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது அந்த மாதிரி ப்ரைஸில் இருக்குது வந்து.
ஐம்பது எண்ணூற்றம்பது.
இதெல்லாம் வந்து சோக்கோவில் வருது.
ம்
இந்த இதில் இருக்குது விதம் விதமாக கலரில் இருக்குது. வந்து எடுத்துக்கொள்ளுங்க. இங்கால வந்து வெண்டேஜ் வெண்டேஜ் நாங்கள் முதல் பார்த்த மாதிரியே ஒயிட்லேயும் இருக்குது, கலர்லேயும் இருக்குது.
வெள்ளி கலர்லையும் இருக்கா?
ஒயிட்லேயும் இருக்குது, கலர்லேயும் இருக்குது. மூவாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய்க்கு இருக்குது இந்த மாதிரி வெண்டேஜ் வந்து.
தொண்ணூற்றி அஞ்சு ரூபா. இது வந்து ஒபிஸ் ஜீன்ஸ் வெண்டேஜ்.
ஆ இது பாய்ஸுக்குரிய ஆஃபீஸ் ஜீன்ஸ்.
ஓ
பாய்ஸுக்குரிய Office Jeans வந்துருக்கு பாருங்க. இந்த மாதிரி வெண்டேஜ் பிராண்ட் தானே, வெண்டேஜ் இந்த Office Jeans நல்லா இருக்கும்.
ஓ
நாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றஞ்சு வெண்டேஜ் பிராண்ட் Office Jeans வந்து நாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய் போகுது.
இது நானூற்றி ஐம்பது இது எமரல்டு எமரல்டு.
அது வெண்டேஜ் மாதிரி இது எமரல்ட் Office Jeans. Emerald Office Jeans வந்து ஐயாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா. இப்படி ரெண்டு பிராண்டட் இருக்குது. பிராண்டட்டில் நீங்கள் வாங்குனீங்கன்னு சொன்னால் வாங்கி கொள்ளுங்க. எபோனியும் இருக்குது இதில், எபோனி பிராண்டும் இருக்குது பாருங்கள். பிராண்டட்டில் வாங்கணும்னு சொன்னால் இங்கே வரலாம் நீங்கள் சன் ஸ்டைல் ஃபேஷனில்.
இது வந்து பெனியன் அது ஐட்டம் ப்ளூ ஷர்ட்.
இங்கால பெனியன் ஐட்டம் இருக்குது. இந்த இங்கால இருக்கெல்லாம் ப்ளூ பேர்ட். இது வந்து முதல் பார்த்த மாதிரி ஷர்ட் தான் எல்லாமே.
ஓ ஷர்ட் தான் ஷர்ட்
ப்ளூ பேர்ட் பிராண்டுன்ற ஷர்ட் வந்துருக்கு. எல்லாம் பிராண்டட் ஐட்டமாக தான் வச்சுக்காங்க. மூவாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு இருக்குது ப்ளூ பேர்ட். இது எவ்வளோ போதும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு.
தொண்ணூறு.
என்னென்ன சைஸ் இருந்துருக்கு இது வந்து?
இது வந்து இருபத்தெட்டுலேருந்து முப்பத்தாறு மணி இருக்குது.
இந்த மாதிரி சோக்கோவில் வர்றதுன்னு இருபத்தெட்டுலேருந்து முப்பத்தெட்டு மட்டும் இருக்குது.
ஓ முப்பத்தாறு
டார்க் கலர் லைட் கலர் ரெண்டு எல்லாம் இருக்குது. என்ன ஃபுல்லாக இந்த மாதிரி சோக்கோ மெட்டீரியலில் வர்ற ஜீன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்லாக் பிராண்டுன்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவாய் கொடுக்குறாங்க.
ஃபுல்லாக கலர்ஸ் அன்லாக்
இந்த மாதிரி இதில் இதில் பன்னெண்டு கலர் இருந்தது. என்ன பன்னெண்டு கலர் இருக்குது இதில்.
ஓ பன்னெண்டு கலர் இருக்குது. ஓ
இந்த இடம்லாம் வந்தீங்கன்னு சொன்னால் பாய்ஸ் இந்த செக்ஷன். இதுலேயும் வந்து நான் கேஷுவல் சும்மா அடிக்கிறீங்க.
ஓ கேஷுவல் ஷர்ட்.
என்ன மாதிரி ப்ரைஸ் போகுது இதெல்லாம்?
இது வந்து ரெண்டாயிரத்தி எண்ணூற்றம்பது ரூபா அடித்தது, ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா கொடுக்குறோம்.
ரெண்டாயிரத்தி நூற்றம்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரம்.
இந்த மாதிரி கேஷுவல் ஷர்ட் எல்லாமே இதில் இருக்குது. நாங்கள் நார்மலாக சாம்பிளாக காட்டிக்கொள்கிறோம் இந்த மாதிரி கேஷுவல் ஷர்ட். அதே மாதிரி இங்கே இருக்க டெனிமும் இருக்குது,
டெலியும் இருக்குது, சும்மா நார்மல்.
நார்மலும் இருக்குது. என்ன பாய்ஸுக்குரிய Denim Jeans. அதே மாதிரி இதில் வந்து ஷோர்ட்ஸ் ஐட்டம், சின்ன பிள்ளைகளுக்கான ஷோர்ட்ஸ்.
ம்
என்ன சைஸ் அந்த ஷோர்ட்ஸ் இருக்குது?
இது வந்து இருபத்தெட்டுலேருந்து முப்பத்தாறு மணி இருக்குது. ம்
இருபத்தெட்டுலேருந்து முப்பத்தாறு மட்டும் ஷோர்ட்ஸ் ஐட்டம் இருக்குது. இதில் போகிற விதம் விதமான கலரில் இருக்குது பாருங்க. இந்த ஆயிரத்தி அஞ்சூற்றி எண்பது ரூபா.
ஆயிரத்தி அஞ்சூற்றி எண்பது ரூபா.
ம்
அங்கெல்லாம் டிஷர்ட் இருக்குது அன்ல ஆயிரத்தி அஞ்சூற்றி எண்பது ரூபா இருக்கும்.
ஆயிரத்தி அஞ்சூற்றி எண்பது ரூபா.
எண்பது.
இந்த மாதிரி டிஷர்ட் ரைட். இந்த பாருங்க. இல்லை சிமோல்லேருந்து எக்ஸல் மட்டும் இருக்குது.
ஓ ஸ்மால் சைஸ், ஸ்மால்லேருந்து எக்ஸ்எல்
இது வந்து சின்ன பிள்ளைன்ற டிஷர்ட் நான் காட்டுறது. சிமோல்லேருந்து எக்ஸல் மட்டும் இருக்குது இந்த மாதிரி T shirt.
எக்ஸ்எல் மட்டும் இருக்குது.
Right.
Collar வச்சது மட்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரும்.
ஆ right right right. ஆ இதில் இருக்க கொலர் வச்சது மட்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது.
ம் ஐம்பது. இது வந்து டெலிம், பழைய மாடல் டெலிம்
பழைய மாடல் டெனிம். இந்த மாதிரி ஸ்டிச் தானே? என்ன ஸ்டிச் தான் வருது, டெனிமில் வருது.
சைஸ் தானே.
இந்த மாதிரி கலரில் இருக்குது. இதெல்லாம் என்ன ப்ரைஸ் போகுது டெனிமில்?
மூவாயிரத்தி தொள்ளாயிரம் தொள்ளாயிரம்.
மூவாயிரத்தி தொள்ளாயிரம்.
காக்கோ பேனு வருது,
காக்கோ பேண்ட் இங்கே இதில் இருக்குது.
பாக்கெட் வெளியே சைட் பாக்கெட்.
ஆ ரைட். இந்த மாதிரி காக்கோ பேண்ட் இருக்குது. டபுள் பாக்கெட் வச்ச காக்கோ பேண்ட். இந்த பேண்ட்டெல்லாம் என்ன விலை பில்லில் போகுது?
இது மூவாயிரத்தி அறநூறுவா வரும்.
மூவாயிரத்தி அறநூறு.
அறநூறு.
என்னென்ன சைஸ் இருக்கு நம்மள?
இது வந்து இருபத்தெட்டுலேருந்து முப்பத்தாறு மணி இருக்குது.
இருபத்தெட்டுலேருந்து முப்பத்தாறு மட்டும் இதில் இருக்கலாம்.
முப்பத்தாறு. ஓ டெலிம்.
காக்கோ பேண்ட் டெனிம் எல்லாமே இருக்குது. என்ன ம்
ஓ டெலிம் இருக்குது பிராண்டட். அது வந்து இருபத்தெட்டுலேருந்து நாற்பத்தி ரெண்டு மணி இருக்குது சைஸ்.
இருபத்தெட்டுலேருந்து நாற்பத்தி நாற்பத்தி ரெண்டு மட்டும் இருக்கும்.
நாற்பத்தி ரெண்டு மணி.
ரைட் ரைட்.
இது வந்து பிராண்டட் பஸ்ஸுண்டையும் ஃபேஷன் கிளப்.
ஸ்டிச் தான். ம் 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 பொஸ்ஸுண்டையும் ஃபேஷன் கிளப்.
ஃபேஷன் கிளப். இது வந்து ஃபேஷன் கிளப்.
ரைட் ரைட். நல்லா இருக்குது இந்த மாதிரி டெனிம். என்ன
இது வந்து மூவாயிரத்தி மூவாயிரத்தி தொள்ளாயிரம் வரும். இது இது வந்து நார்மல் டெலிம்
ம் ஆ இது வந்து நார்மல் டெனிம். ஆ ரைட் ரைட். இது வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரம்.
தொள்ளாயிரம்.
இதுலேயும் சைஸ் என்ன மாதிரி இருக்குது?
இது வந்து இருபத்தெட்டுலேருந்து முப்பத்தாறு மணி இருக்குது.
இருபத்தெட்டுலேருந்து முப்பத்தாறு மட்டும். இது வந்து பாய்ஸுக்குரிய டெனிம் ஐட்டம், காக்கோ பேண்ட் எல்லாம் இருக்குது. நீங்கள் வந்து நேரு எடுத்துக்கொள்ளுங்க. நாங்கள் இப்போ கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்க ஆடைகள் எல்லாம் பார்த்துட்டோம். இனி வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் என்ன இருக்குது?
கேர்ள்ஸ் அண்ட் ஐட்டம் இருக்குது.
கேர்ள்ஸ் ஐட்டம் பாப்போம்.
ம்
நாங்கள் ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு வந்துட்டோம். இந்த முறை நாங்கள் போன முறை பார்த்த விட அதிகமான உடுப்புகள் இருக்கு. என்ன ம் இதில் எல்லாம் இருக்குது T-shirt item.
ஓ வந்துட்டு T-shirt item girls and.
Girls இந்த இந்த மாதிரி டிஷர்ட் ஐட்டம். இதெல்லாம் நார்மலாக என்ன மாதிரி ப்ரைஸ் போகுது?
இதெல்லாம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து இருக்குது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருக்குது. இந்த மாதிரி ஷோர்ட் டிஷர்ட் இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருநூறுவா.
இது ரெண்டாயிரத்தி இருநூறுவா வரும். இருநூறுவா.
இந்த மாதிரி க்ராப் டிஷர்ட் எல்லாம் இருக்குது. வேறு எங்கே வாங்க கேர்ள்ஸுக்குரிய மாடர்ன் டிஷர்ட் எல்லாமே இதில் இருக்குது, க்ராப் டிஷர்ட். நாங்கள் முக்கியமாக பார்க்க வந்தது ஆஃபர் ஐட்டம்.
இது
இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி மாடல் ஃப்ராக்.
ஓ முதல்
இந்த மாடல் ஃப்ராக் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆஃபர் ஐட்டம் ஐம்பது வீதம் விலை கழிவில் போகுது. இதில் நீங்கள் பா நிறைய இருக்குது பாருங்கள். இந்த
மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ஆயிடுச்சு. இதெல்லாம்
மூவாயிரத்தி தொள்ளாயிரம் அடிச்சதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு இருக்குது மாடல் ஃப்ராக்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா.
இதில் நிறைய மாடல் ஃப்ராக் எல்லாம் இருக்குது. நான் உங்களுக்கு அப்படியே இந்த மாதிரி காட்டிக்கொள்கிறோம். இதான் வந்து ஆஃபரில் போகுது என்ன எல்லாமே. இந்த பாருங்க, இந்த மாடல் ஃப்ராக் எல்லாம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு வந்து தாராங்க. அதுவும் மூன்றாம் தேதி வரைக்கும். இந்த மாதிரி தனி பிளாக்ல எல்லாம் இருக்குது பாருங்கள். இதில் எல்லாம் நிறைய இருக்குது. இதில் இருக்கிற மாடல் ஃப்ராக் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐம்பது வீதம் விலைகளில் தாராங்க. இந்த மாதிரி மாடல் ஃப்ராக். இதே மாதிரி வந்து அக்கோவா ஃப்ராக் இருக்குது. இந்த ஃபினஃபோம் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஃபினஃபோம் இருக்குது. இந்த மாதிரி டொப்ஸ் இருக்குது. இதில் விதம் விதமாக வந்து இருக்குது. நீங்கள் வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். இதில் வந்து இந்த மாதிரி த்ரெட் ஒர்க் செஞ்ச மாடர்னான ஃப்ராக் எல்லாம் இருக்குது பாருங்கள். இந்த இப்படி விதம் விதமான ஃப்ராக் எல்லாம் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். நல்லா இருக்குது. இதெல்லாம் வந்து டெனிம் ஜீன்ஸுக்கு போட நல்லா இருக்கும். இந்த ஃப்ராக் எல்லாம் வந்து இதில் ஒயிட்டில் இருக்குது, பிளாக்ல இருக்குது, இந்த மாதிரி கலரில் இருக்குது, இந்த மாதிரி கலரில் இருக்குது. இந்த மாதிரி ஃப்ராக் எல்லாமே வந்து நார்மலாக என்ன விலை போகுது எல்லாம் வந்து
மூவாயிரத்தி தொள்ளாயிரம்.
இது வந்து இது வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரம் மூவாயிரத்தி தொள்ளாயிரம் அந்த மாதிரி இருக்குது.
ஓ மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரம். இந்த ஒயிட் வந்து நாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூறுரூவா.
நாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூறுரூவாய்க்கு இந்த ஒயிட் வந்துருக்கு.
நானூற்றி தொண்ணூறு.
இந்த மாதிரி அக்கோபா லேஸில் ஃபுல்லாக டொப் இருக்குது. எல்லாம் விதம் விதமான டொப், டிசைனும் வித்தியாசமாக இருக்குது, மாடலும் வித்தியாசமாக இருக்குது. எல்லாமே வந்து எல்லாம் ஃபுல்லாக அக்கோபா தானே, முழுதும் அக்கோபாவில். எவ்வளோ விலை வந்து போகுது?
ஐயாயிரத்தி முந்நூறு.
ஐயாயிரத்தி முந்நூறுரூவா. இதில் இருக்க எல்லாம் அக்கோபாவில் வருது என்ன.
ம்
பிளாசா மாடலில் வருது. இந்த மாதிரி ஜம்ப் ஷூட் இந்த பாருங்க, நல்ல பிளாசா மாடலில் இந்த மாதிரி மாடர்னாக வந்து உடுக்கணும்டா வரலாம். இதில் நிறைய இருக்குன்னு. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் க்ராப் டிஷர்ட் இருக்குன்னு முழுக்க க்ராப் டிஷர்ட்.
ம்
இந்த டிஷர்ட் எல்லாம் என்ன விலை போகுது தம்பி? உங்களை
ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து
ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து இருக்குது. ஃபுல் கையில் இருக்குது, ஷோர்ட் கை இருக்குது, விதம் விதமாக இருக்குது.
மான
வந்து இந்த மாதிரி மாடர்னான க்ராப் டிஷர்ட் இந்த பாருங்க, கீழே இருக்குது பாருங்க.
டிஷர்ட்.
விதம் விதமான க்ராப் டிஷர்ட் எல்லாம் இருக்குது. நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளலாம். நாங்கள் இதை சாம்பிளுக்கு எடுத்து காட்டிக்கொள்கிறோம். நீங்கள் வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்கர்ட் இருக்குது. இந்த மாதிரி என்ன வித்தியாசமாக இருக்குது. இந்த ப்ளீட்ஸும் இல்லை, ஒரு சுருக்கம் மாதிரி வச்சு இந்த மாதிரி ஸ்கர்ட் இருக்குது பாருங்கள். பிளாக் கலரில் வந்து ஸ்கர்ட் இருக்குது. பிளாக் கலர் மட்டும் இல்லை, இதில் வந்து இந்த மாதிரி ஸ்கர்ட்டுலாம் இருக்குது பாருங்கள். இதில் வந்து விதம் விதமான மெட்டீரியலில் வந்து ஸ்கர்ட் ஐட்டம் இருக்குது. ஸ்கர்ட் வந்து என்ன விலை போகுது மினிமமில்?
இது வந்து இது வந்து ஆயிரத்தி அஞ்சூற்றி ஐம்பது.
ஆயிரத்தி அஞ்சூற்றி ஐம்பது. இது சாம்பிளுக்கு இந்த மாதிரி காட்டிக்கொள்கிறோம்.
ஐம்பது.
மூவாயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வந்துருக்கு இந்த ஸ்கர்ட். விதம் விதமான ஸ்கர்ட்டுகள் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ நாங்கள் பார்க்க போகிறது வந்து ஆஃபீஸ் ப்ளவுஸ் ஐட்டம். இதில் இருக்கிறெல்லாம் வந்து பெண்களுக்கான ஆஃபீஸ் ப்ளவுஸ். இந்த மாதிரி ஆஃபீஸ் ப்ளவுஸ் எல்லாம் இருக்குது பாருங்கள். இந்த விதம் விதமான ஆஃபீஸ் ப்ளவுஸ் எல்லாம் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். இதுலேயும் ஆஃபீஸ் ப்ளவுஸ் இருக்குது. அதே மாதிரி இந்த பக்கம் இருக்குது பாருங்கள். இது எப்படி இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விதம் விதமான ஆஃபீஸ் ப்ளவுஸ் எல்லாம் இருக்குது. இப்படி நீங்கள் வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. இதில் இருந்து இந்த ஆஃபீஸ் ப்ளவுஸ் எல்லாத்துக்கும் வந்து இருபது வீதம் விலைகளை தராங்க அடித்த விலையிலேருந்து. இதில் இருக்க முழுக்க வந்து ஆஃபீஸ் ப்ளவுஸ். ஆஃபீஸ் ப்ளவுஸில் நாங்கள் பிளெயின் காட்டினாங்க. இதில் வந்து இந்த மாதிரி பிரிண்டட்டில் வருதுன்னு இந்த பாருங்க, இதில் வந்து பிரிண்டட்லேயும் பாருங்க, இந்த மாதிரி பிரிண்டட்ல இருக்குது. நார்மலாக ஆஃபீஸ் ப்ளவுஸ் வந்து என்ன விலையிலேருந்து இருக்குது தம்பி?
இது வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு.
இந்த மாதிரி ஆஃபீஸ் ப்ளவுஸ் எல்லாம் நிறைய இருக்குது. நிறைய மாடலில் விதம் விதமான இருக்குது. பிரிண்டட்லேயும் இருக்குது, பிளெயின்லேயும் இருக்குது. ஆஃபீஸ் ப்ளவுஸ் வந்து பார்த்துருந்தோம். இதில் நிறைய செக்ஷனில் என்ன இதுலேயும் வந்து மாடர்ன் ஃப்ராக் இருக்குது.
ம்
இந்த மாதிரி லாங்காக வந்து மாடர்ன் ஃப்ராக் இருக்குது. இதுலேயும் வந்து விதம் விதமான கலரில் இருக்குது. இந்த மாடர்ன் ஃப்ராக் விதம் விதமான கலர் கலர் கோட்டில் வந்து மாடர்ன் ஃப்ராக் வந்து இருக்குது. நீங்கள் இப்போ வந்து எடுத்துக்கொள்ளலாம். இப்போ நாங்கள் வந்திருக்க செக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கேர்ள்ஸிட Office Jeans.
ஒபிசி
இதில் வந்து Office Jeans இருக்குது. கிட்டத்தட்ட பதிமூணு மாடலில் வந்து வெரைட்டியில் வந்து இருக்குது Office Jeans.
வெரைட்டி
நாங்கள் பார்க்க போகிறோம் இந்த மாதிரி Office Jeans எல்லாம் என்ன இந்த மாதிரி Office Jeans எல்லாம் இருக்குது. இந்த மாதிரி Office Jeans எல்லாம் என்ன விலை போகுது தம்பி?
ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறுரூவா.
ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறுரூவா.
தொண்ணூறுரூவா
ரைட். இந்த மாதிரி Office Jeans எல்லாம் ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறுரூவாய்க்கு போட போகிறீங்க.
தொண்ணூறுரூவா. ஓ, ஆஃபரில் வரும்.
ஆஃபரில் போட போகிறீங்க. ஆஃபரில் போடுற ஜீன்ஸ் தான் இதெல்லாம் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறுரூவாய்க்கு இருக்குது.
தொண்ணூறு.
இது நாங்கள் ஒரே ஒரு டிசைன்லாம் காட்டுறோம். இதே மாதிரி வந்து வேறு வேறு டிசைனில் இருக்குது.
வேறு டிசைனில் இருக்குது.
ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறுலேருந்து ஆரம்பமாகுது என்ன.
தொண்ணூறுரூவா ஆரம்பம் அது.
இந்த மாதிரி Office Jeans எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் விதம் விதம் மாடலில் இருக்குது. இது வந்து லைன்ஸ் வச்ச மாடலில் இருக்குது. வித்தியாசம் வித்தியாசம் மெட்டீரியலில் விதம் விதமான கலரில் வருது. இந்த மாதிரி பேண்ட் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறுலேருந்து ஆரம்பமாகுது.
தொண்ணூறு
எது மட்டும் ப்ரைஸ் ரேஞ்ச் இருக்கு நம்மள?
ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மணி இருக்கு.
ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மட்டுமே. நான் மூணு பட்டன் வச்சது பாருங்கள். இந்த இப்படியெல்லாம் இருக்குது.
இந்த ப்ளீட் வச்சது.
ஆ இது வந்து ப்ளீட்ஸ் வச்ச மாடல். இந்த இந்த பேண்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ப்ளீட்ஸ் வச்ச மாடல். பாக்கெட் இருக்கு, பாக்கெட்டும் சிப் வச்சுருக்காங்க.
ம்
இதில் வந்து ப்ளீட்ஸ் வச்ச மாடல். இதில் இருக்க கொஞ்சம் சாம்பிள்லாம் காட்டியிருந்தோம். அதிகமான சாம்பிள் இருக்குது. இதில் வந்து Office Jeans இருக்குது. இந்த மாதிரி வந்து Office Jeans எல்லாம் ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறுரூவாய் ஆரம்பமாகுது.
இது ஆரம்பம்
பார்த்தீங்கன்னு சொன்னால் Office Jeans உங்களுக்கு ஆஃபரில் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி Office Jeans எல்லாம் ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறுரூவா வந்து இருக்கேன்னு இதில்.
இருக்கு. ம்
அடுத்தது வந்து அங்கே Denim Jeans பார்ப்போம்.
Denim jeans
இந்த மாதிரி Denim Jeans செக்ஷன் வந்திருக்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் Denim Jeans எல்லாமே வந்து ஆஃபரில் போட்டிருக்காங்க. இந்த Denim Jeans எல்லாம் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறுரூவாய்க்கு இருக்குது Denim Jeans.
தொண்ணூறு.
இந்த மாதிரி அஞ்சு பட்டன்ஸ் வச்ச Denim Jeans. இதெல்லாம் வந்து என்னென்ன சைஸ் இருக்குது தம்பி?
இது வந்து இருபத்தெட்டுலேருந்து முப்பத்தெட்டு மணி இருக்குது.
இருபத்தெட்டுலேருந்து முப்பத்தெட்டு மட்டும் பெறுது Denim Jeans.
முப்பத்தெட்டு.
ஸ்ட்ரெச்சபிள் தானே?
ஓ
ம் ஸ்ட்ரெச்சபிள் Denim Jeans எல்லாம் இருக்குது. பெண்களுக்கான Denim Jeans போன முறை அதிகமான Denim Jeans வந்து எடுத்துருந்தாங்க.
ஓ
இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்கிற முழுக்க Denim Jeans தானே.
Denim Jeans ஆஃபர் போகுது.
இந்த மாதிரி Denim Jeans தான் ஆஃபர் போடுறீங்க. மாடல் மாடலாக இருக்குது Denim Jeans. நீங்கள் நேராக வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. நாங்கள் சாம்பிளுக்கு தான் இந்த மாதிரி காட்டிக்கொள்கிறோம். விதம் விதமான Denim Jeans வந்துருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் பிகேசி பிராண்ட் வந்துருக்கு. இதுன்னு வந்து தெரியும், பிகேசி பிராண்ட் இந்தியன் பிராண்ட் வந்து அதிகம் வந்து ஆட்கள் எடுப்பாங்க. இந்த பிராண்ட் எல்லாம் வந்து எல்லாமே பிராண்டடாக தான் வச்சுக்கிறீங்க. என்ன இதில் இந்த இதில் எவ்வளோ என்ன மாதிரி ப்ரைஸ் அடித்த விலை தான் வருது?
ஆ, அடிச்சிட எல்லாமே.
ம்
இது வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறுவா வரும்.
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறு அந்த மாதிரி அந்த பிகேசி இந்த இதில் வந்து விதம் விதமான கலரில் இருக்குது.
முந்நூறு. ம் கலர்ஸ்ல இருக்கு.
இங்கே பாருங்க, இந்த மாதிரி வேறு டிசைன்லேயும் இருக்குது.
இப்போ டிசைன்லேயும் இருக்குது எல்லாமே.
Right right. இப்போ நாங்கள் கிட்ஸ் செக்ஷனுக்கு வந்திருக்கோம். சின்ன பிள்ளைகளுக்கு போன முறை நாங்கள் காட்டியிருந்தோம், அதிகமான லென்த்தாக இருக்குன்னு நினைக்கிறேன் போன முறை காணொலி.
ஓ,
இந்த முறை நாங்கள் ஷோர்ட்டாக காட்டி கொள்கிறோம். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன பிள்ளைகளுக்கான, அதாவது ம் இந்த பிறக்க அந்த மகப்பேற்று அந்த மகப்பேற்று பிள்ளைகள், அதாவது நீங்கள் பிள்ளைகளை வந்து ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய்க்கல உங்களுக்கு என்னென்ன தேவையோ பொருட்கள் அதில் இருந்து நீங்கள் பிறந்த குழந்தை பிள்ளைகளை வளர்க்கல வந்து என்ன தேவையோ அவ்வளோ சகல விதமான பொருட்களும் இருக்குது.
பேபி சின்ன பிறந்த குழந்தைகள்.
இதில் இருக்கிற செக்ஷன் முழுக்க நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன பிள்ளைகளுக்கான செக்ஷன் தான் இதில் இருக்குது எல்லாமே. நீங்கள் பிள்ளைகள் பிறந்தா உங்களுக்கு தேவையானதுலேருந்து எல்லாமே இருக்குது. என்ன இந்த பாருங்கள், இதில் இருக்கிற எல்லாமே ஃபீடிங் போத்தில் இருக்குது. அதே மாதிரி அந்த பிள்ளைகளுக்கான சீப்பு, நெ நெ கட்டுற அந்த அதெல்லாமே இருக்குது.
Baby kit.
இது வந்து அப்படியே செட்டாக வருது.
ம்
இந்த இது வந்து அப்படியே செட்டாக வருது. ஏன்னா பாய்ஸு கேர்ள்ஸுக்குன்னு சொல்லி பிங்க் ப்ளூ வந்து அப்படியே எல்லாமே இருக்கு.
ஓ
முழுக்க நீங்களே இங்கே வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். அவ்வளவு செக்ஷனும் வந்து நீங்கள் தேடி தெரிய தேவையில்லை. சின்ன பிள்ளைகள் பிறக்கிறதுக்கு முன்னம் என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லுவாங்களோ அதில் இருந்தால் பிறந்தா பிறகு பிள்ளைகளை வளர்க்குறது இருந்து எல்லாமே இருக்குது. இதில் வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. நாங்கள் ஷோர்ட்டாக இந்த மாதிரி காட்டிக்கொள்கிறோம். இதில் நிறைய இருக்குது. நாங்கள் சும்மா சாம்பிளுக்கு இந்த மாதிரி காட்டிக்கொள்கிறோம். இது வந்து மாத பிள்ளைகளுக்கான இந்த மாதிரி மாடர்ன் உடுப்புகள் பாருங்கள், வித்தியாசமாக நல்லா இருக்குது. மெட்டீரியல் நல்லா இருக்குது. இதில் வந்து நிறைய உடுப்புகள் இருக்குது. அதே மாதிரி இங்கே பாருங்கள், இந்த இப்படி விதம் விதமான கிட்ஸுக்கு மாடர்னாக இருக்குது, நல்லா இருக்குது. இதில் செக்ஷன் இது வந்து நீங்கள் வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். இந்த மாதிரி சின்ன பிள்ளைகளுக்கான ஜம்ப் ஷூட் மாடலில் இருக்குது. இந்த மாதிரி டிஷர்ட், இந்த பேண்ட், இந்த மாதிரியெல்லாம் இருக்குது பாருங்கள். சின்ன பிள்ளைகளுக்கான நிறைய இருக்குது. நாங்கள் ஆஃபர் ஐட்டம் காட்ட வந்தால் இதை வந்து நார்மலாக சாம்பிளாக காட்டிக்கொள்ளும். சின்ன பிள்ளைகளுக்கான ஆடைகளும் இங்கே இருக்குது. குழந்தை பிள்ளைகளை எழுதி போட்டு சாப்பாடு கொடுக்குற டேபிள் இந்த டேபிள்லாம் இருக்குது. இந்த டேபிளோட விலை வந்து
ஏழாயிரத்தி அறநூறு.
ஏழாயிரத்தி அறநூறுவாய்க்கு வந்து கொடுக்குறாங்க இந்த டேபிள் வந்து. அதே மாதிரி இந்த மாதிரி வண்டில் இருக்குது. இது இந்த வண்டில் என்ன விலை தான் போகுது தம்பி?
இது வந்து பதினாறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் வரும்.
பதினாறு தொள்ளாயிரம்.
தொள்ளாயிரம்.
இந்த மாதிரி வண்டில் பாருங்கள். இது இதில் கலர் இந்த மாதிரி தான் வரும் கலர்.
ஓ இந்த கிழமை.
Right right. அதே மாதிரி இதில் இருக்கிறது இதுவும் டேபிள் சின்ன பிள்ளைகளுக்கான ஃபீடிங் டேபிள்.
ஓ ஃபீடிங் டேபிள்.
இந்த பாருங்க, சின்ன பிள்ளைகள பெல்ட் இருக்குது, போட்டுட்டு வச்சுட்டா அவங்கள அசையாமல் இருப்பாங்க. நல்லா லெதராக இருக்குது, நல்ல லெதர் நல்லா இருக்குது.
ம்
இதில் ரெண்டு கலர் தான் பெருமா.
ஓ
அப்படி இப்படியே இஞ்சில் பார்த்தோம்னு சொன்னால் ஃபார்ட்டி ஃப்ராக். நான் கையில் வச்சுக்க ஃபார்ட்டி ஃப்ராக் வந்து மூவாயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இருக்குது. இதெல்லாமே சேம் ப்ரைஸ் மூவாயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபா.
இது சின்ன பிள்ளைங்கள வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம்.
ஆ இது வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம்.
தொள்ளாயிரம் ஒரு சைஸ் பெரிய ஆகிறது.
இதில் நெட் மாடல் ஷோல் மாதிரி வந்து நல்லா இருக்குது. இதுவும் வந்து இதுவும் இந்த ஃபார்ட்டி ஃப்ராக் நாலாயிரத்தி இருநூறுவாய்க்கு இருக்குது. மேலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விதம் விதமான ஃபார்ட்டி ஃப்ராக் கலர்ஃபுல்லாக எல்லாமே இருக்குது. சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் மட்டும் ஃபார்ட்டி ஃப்ராக் போகுது. நீங்கள் வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. இதில் வந்து கிட்ஸ் செக்ஷன் நாங்கள் இது சாம்பிளுக்கு தான் காட்டிக்கொண்டோம்.
ம்
இன்றைக்கி நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் இருக்க சன் ஸ்டைல்ஸ் பசங்க தான் வந்திருந்தோம். அதாவது வந்து நவம்பர் மாதம் முதலாம் தேதி, ரெண்டாம் தேதி, மூன்றாம் தேதி வந்து ஆஃபர் கொடுக்கணும்.
முதலாம் தேதி.
என்ன ஆஃபர் சொல்லியிருந்தோம் வந்து Denim Jeans, பெண்களுக்கான Denim Jeans வந்து கொடுக்கணும். அதே மாதிரி Office Jeans கொடுக்கணும், மாடல் ஃப்ராக் வந்து கொடுக்கணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி ஆஃபர் வந்து நீங்கள் ஒவ்வொரு மாதம் வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கும். மாதம் மாதம் வந்து சன் ஸ்டைல்ஸ் ஸ்பெஷல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி ஆஃபர் கொடுப்பினோம். இந்த மாதிரி ஆஃபர் என்னென்ன ஆஃபர் வருதுன்னு சொல்லி நீங்கள் பார்க்கணும்னு சொன்னால் எங்கள் சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் வந்து என்ன ஆஃபர் எப்போ வருதுன்னு சொல்லி பார்க்கக்கூடிய இருக்கும். இப்போ நாங்கள் இந்த காணொலியில் வந்து விடைபெறுறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சந்தர்ப்பத்தை நழுவ விடாங்க. முதலாம் தேதி, ரெண்டாம் தேதி, மூணாம் தேதி வந்து நீங்கள் இந்த மாதிரி ஆடைகளை வந்து ஆஃபரில் பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கும். புதுசாக பார்க்குறீங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய் பாய். நன்றி தம்பி.